கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு அ.தி.மு.க முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் நடந்த துப்பாக்கிச்சூடு குறித்து திமுக ஸ்டாலினுக்கு ஏதோ ஒரு வகையில் முட்டுக் கொடுத்து கடுமையாக உழைத்த பாடகர் கோவன், நடிகர் கமல், சித்தார்த் போன்ற பல நடிகர்கள் மற்றும் ஓய்வுக்கு பென்ஷன் நீதிபதிகள் 1-2, சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இன்னும் பலரும் சாடி கோபம் கொண்டு ஊடகங்களிலும் பொதுவெளிகளிலும் நியாயம் கேட்டு கடும் ஏகடியமாக பேசினார்கள். அன்றைய அரசாங்கத்தையே திக்குமுக்காடச் செய்வது போல நடந்து கொண்டார்கள். அதுபோல் இல்லாமல் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் ஏன் பெரிதாக பேசப்படாமல் அமுக்கப்படுகிறது? மேலே சொன்னவர்கள் எல்லாம் எங்கே போய்விட்டார்கள்? ஏறக்குறைய 36 பேர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அத்தனை சினிமா நடிகர்களும், அதாவது தங்களது பப்ளிசிட்டிக்காக பேசிய அனைவரும் எங்கே போனார்கள்? இதுதான் இவர்கள் அரசியல் அறம் பேசும் லட்சணம்.
ஆமா ராசா.
அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி வாயில்லாத ஊமை போல எல்லோரேச்சுக்கும் பேச்சுக்கும் உள்ளானார். பல போராட்டங்களை சந்தித்தார். அவர் பேசிய நியாயங்கள், பேச்சுவார்த்தைகள் எல்லாவற்றையும் மீறி அவரவர் தன் விருப்பப்படி போக்கில் பேசினார்கள். அப்படியான போலி கோபம் எல்லாம் இப்போது இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் எங்கே போய்விட்டது? இது மிக பெரும் அரசின் தவறு அல்லவா? திமுக என்றாலே எல்லோரும் அடக்கி வாசிப்பது எந்த அரசியல் யுக்தியை காட்டுகிறது என்பதுதான் தெரியவில்லை. திமுகவிற்கு அறிக்கையெல்லாம் எழுதி ஆலோசனை சொல்லும் நீதிபதி சந்துரு அவர்கள் இந்த விவகாரத்தில் என்ன முடிவெடுக்கிறார், என்ன சொல்ல போகிறார்? எல்லோரும் திமுகவிற்கு பின்னே ஓடிக்கொண்டிருப்பது அல்லது தன் தவறுகளை மௌனமாக ஏற்றுக்கொண்டு பேசாமல் இருப்பது போன்றவைதான் இன்றைய புத்திசாலித்தனமான நடைமுறையெனில் இது என்ன வகையான அளவற்ற முற்போக்கு அறிவு ஜீவித்தனம்? முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் இந்த அரசாங்கத்தை எத்தனை நாளைக்குத்தான் முட்டுக் கொடுத்து இவர்கள் எல்லாம் உடன் போகப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஒரு துறையை கட்டுப்பாட்டுடன் அல்லது தனது கட்டுக்குள் வைத்து குற்றங்கள் ஏதும் நடைபெறாத வகையில் கண்காணிக்க வேண்டிய அரசு எவ்வளவு அலட்சியமாக இருந்திருந்தால் இந்த துன்பகரமான சம்பவங்கள் நடந்திருக்கும். எங்கு பார்த்தாலும் ஊழல், லஞ்சம், பணம் சம்பாதிக்கும் வேட்கை. ஆட்சியில் இருக்கும் வரை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று விட்டுவிட்டது போல தெரிகிறது. இன்னும் எத்தனையோ தவறுகள் இப்படித்தான் இந்த ஆட்சியில் மௌனமாக முடக்கப்படும் எனில் இந்த சினிமா நடிகர்கள், பிரச்சாரம் செய்பவர்கள், இவர்களின் பேச்சு, எழுத்துரிமை அனைத்தையும் ஓடுகிற தண்ணியில் தான் விட வேண்டும். அன்று பேசிய ஊடகங்கள், நடுநிலை எனும் பத்திரிகையாளர்கள், என் ராம் போன்றவர்கள் பலர் இன்று எங்கே? உத்தரப்பிரதேசத்துல மட்டும் இந்த கள்ளச்சாராய சாவு நடந்திருந்தா ஆக்ரோஷமான கோபம் என்னன்னு அப்ப தெரிஞ்சிருக்கும்.
ஆமா ராசா.